இந்த கட்சிகளுடைய தேர்தல் அரசியல் என்றதும் கட்சிகள் செய்ய வேண்டிய அரசியல் என்றதும் உண்மையிலே வித்தியாசமானது. அரசியல் என்றதும் தேர்தல் அரசியல் என்றதும் வித்தியாசமானது. கட்சிகள் மக்களுக்கு செய்ய வேண்டியது அரசியல், அரசியல் விழிப்புணர்வு முதலாவது. ஆனால் எங்கட கட்சிகள் எப்போது விழிப்புணர்வு செய்வாங்கன்னா தேர்தல் அரசியலை நோக்கி ஒரு விழிப்புணர்வு மட்டும்தான் எங்களோட அரசியல் கட்சிகள் மூலமாக செய்ய முடிந்த ஒரே ஒரு விஷயம். எப்போதாவது மக்களுக்காக தங்களது தேர்தல் மேடைகள் அமைச்சு அல்லது மக்களை அழைச்சி தங்களோட உரிமைகளுக்காகவும் தங்களோட விஷயங்களுக்காகவும் இந்த அரசியலையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு உள்ள இந்த கட்சிகள் எப்பயாச்சும் இந்த விஷயங்களை பேசியிருக்கிறாங்கன்னு கேட்டால் பதில் இல்லை இந்த விடயத்துக்கு. ஆனால் தேர்தல் வருகின்ற போது மட்டும் ஒரே நாளில் பத்து கட்சிகளும் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஒவ்வொருவரையும் என்ன செய்வாங்கன்னா ஆட்கள் ஆட்களுக்கு பஸ்கள் ஆட்கள் ஏற்றுக்கொண்டு ஏதோ ஒன்றை என்ன செய்வாங்கன்னா முயற்சிக்கிறாங்க. ஆனால் இப்போ பிரச்சனை என்னென்னா அவங்க கட்சி அரசியல்களாக அவங்க செய்ய வேண்டிய விடயங்களை அரசியல் செய்ய வேண்டியதை மறந்து அவங்க தேர்தல் அரசியல் ஒன்றை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த கட்சி அரசியலையும் சிறுபான்மை கட்சிகள் என்று சில கட்சிகள், இப்போ தமிழ் முஸ்லீம் பிரதானமான கட்சிகள் என்று இருக்கலாம், மலையகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளாக இருக்கலாம். இந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே இவ்வளவு காலங்களாக எங் ஒரு சில சிறுபான்மை சமூகங்கள் வந்துட்டு உரிமை அரசியல் என்ற ஒரு போக்கில் போனாங்க. இன்னும் சில அரசியல் சமூக ஒரு சிறுபான்மை சமூக கட்சிகள் அபிவிருத்தி அரசியல் என்ற ஒரு போர்வைக்குள்ள போனாங்க. ஓகே, அபிவிருத்தி அரசியல் என்று போன சிறுபான்மை சமூகத்துக்குள்ள அபிவிருத்தியில் தன்னிறைவு கண்டாங்களா என்று ஒரு கேள்வி கேட்டால் இல்லை. ஆனால் காலமெல்லாம் சொல்கிற பதில் என்னையா இருக்கும் என்றால் நாங்கள் அபிவிருத்தி அரசியலுக்குள்ளே போகணும், எங்களோட மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறணும், அதன் மூலம் மக்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்கணும். அப்படி கிடைச்சிருக்குதான்னு பார்த்தா எந்த சமூகத்தை சேர்ந்த அரசியல் கட்சிகள் இதை பேசினிச்சோ அவங்க அதை எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா கிடையாது. அதே போல் உரிமை அரசியல் என்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டவங்க உரிமை அரசியலை மட்டும் அவங்க எடுத்துக்கொண்டு எல்லா உரிமைகளையும் பெற்றுக்கொண்டாங்களா அல்லது முக்கியமான சில உரிமைகளை சரி நிலைநாட்டி கொண்டாங்களான்னு கேட்டால் அங்கேயும் நடக்கலை. ஸோ உரிமை அரசியல் என்று போனவங்களுக்கும் அது சாத்தியப்படலை, அபிவிருத்தி அரசியல் என்று போனவங்களுக்கும் சாத்தியப்படலை. இதில் பிரதான காரணமாக எழுபத்தி ஐந்து வருடங்கள் சுதந்திரம் கடந்ததுக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் எங்களோட அரசியல் கட்சிகளும் எங்களோட அரசியல் வகுப்பாளர் கொள்கை திட்டமிடலாளர்கள் இவங்கெல்லாம் செஞ்சது என்னன்னு சொன்னால் சமூகங்களுக்கான அரசியல், தனிநபர்களுக்கான அரசியல், குழுக்களுக்கான அரசியல். இலங்கைக்கான அரசியல் என்றது எப்போதுமே செய்யப்படவில்லை. பிரிட்டிஷ்கிட்ட இருந்து எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு இலங்கையினுடைய அரசியலை இவங்க செஞ்சதில் எப்பவுமே மக்களுடைய முன்னேற்றத்துக்காக செஞ்சிருக்கிறோம், மக்கள் நலனுக்காகத்தான் நாங்கள் செஞ்சிருக்கோம், இந்த கொள்கை மக்களுக்கானது, இந்த சட்டம் மக்களுக்கானது என்று சொல்கிறாங்க. ஆனால் இலங்கையினுடைய கடன் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடிக்கொண்டிருக்கு. அப்போ சொ சரியான முறையில் சொன்னது நடந்திருந்தால் இவ்வளவு கடன்கள் என்ன செய்திருக்காதுன்னா இலங்கை வங்குரோத்து அடையக்கூடிய அளவுக்கு வந்திருக்காது.